ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. நம்ம இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆடி 1ல் நம்ம என்னென்ன பண்ணோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். கிச்சன்லேருந்து எல்லாமே திங்ஸ்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சு பேப்பர்லாம் நியூஸ் பேப்பர்லாம் மாற்றி வச்சோம். ஃபுல்லாக ஹவுஸ் க்ளீனிங் ஒர்க் போச்சு. அதுக்கப்புறம் பெட்ஷீட்லாம் வாஷ் பண்ணோம். அதுக்கப்புறமா ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் இருந்துச்சு வாஷ் பண்ணோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, வெஜிடபிள் ரைஸ் பண்ணோம். அதுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பன்னு ஹீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஆயில் ஊற்றியாச்சு குக்கரில். அண்ட் then next இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கறி லீஃபு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு அதுக்கப்புறமா ரைஸு எல்லாத்தையுமே உள்ளே போட்டாச்சு. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கறி லீஃப் போடுறேன் பாருங்கள். நல்லா அந்த கறி லீஃபோட ஸ்மெல்லு நல்லா வர வரைக்கும் கொஞ்சம் அந்த இதில் எண்ணெயில் பொரிய விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் புதினாத்தழை வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகா, புதினா தழை எல்லாமே போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணேன். நெக்ஸ்ட்டு இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸு, ஆனியன்ஸு, டொமேட்டோ எல்லாமே ஃபுல்லாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி வச்சு அதிலே சால்ட்டு, மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணோம். மார்னிங்லேருந்து அதிகமாக எதுவும் சாப்பிடல, அதனால தான் வெஜிடபிள் ரைஸ் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு வெஜிடபிள் ரைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது பண்ணும்போது மணி 2 o'clock ஆகிடுச்சு. எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு மஞ்சத்தூள் உப்பு எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டேன். அது கூடவே நமக்கு தேவையான வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள், பிரியாணி மசாலா எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சு, எப்போவுமே நான் வந்துட்டு இந்த மாதிரி தூளெல்லாம் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன், ஏன்னா கூடு பிடிக்காம இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வாட்ரு அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிட்டு வாட்ரு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அதிலே ரைஸையும் போட்டுட்டு அதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சு பாருங்கள், ரைஸ் எல்லாம் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டோம். நல்லா ஓரளவுக்கு கொதி வர்ற ஸ்டேஜில் நான் குக்கரை க்ளோஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் 2 விசில் விட்டு இறக்கியாச்சு. அதுக்கப்புறம் இறக்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருந்துச்சு.
இதோ காய்ஸ், சூப்பரான பிரியாணி, காய் பிரியாணி செஞ்சாச்சு.
ரைஸு கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி சூப்பராக வந்திருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு.
நீங்களும் செஞ்சு பார்க்கலாம் பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த மாதிரி உங்களுக்கும் வெஜிடபிள் ரைஸ் வேணால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி
எப்படி அப்படியே அப்படியே மொழு மொழுன்னு ஒட்டாம அப்படியே
அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு தேங்காய்க்கு அரிசி போடலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் போட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போனோம். எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு போனோம். இதுதான் அந்த கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் இந்த கோயில். அந்த இதுதான் இந்த சாமி பேர் வந்துட்டு கருப்பனார் சுவாமி, பள்ளத்து பெரிய கருப்பனார் சுவாமி, ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமி. அடுத்தது நம்மளோட ஹஸ்பண்டோட குலதெய்வ கோயிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு தேங்காய் எல்லாம் உடச்சிட்டு எல்லா சாமிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் வச்சுட்டு கற்பூரம் ஊதுபத்தி எல்லாமே பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே பேலன்ஸ் இருக்க தேங்காயை நானும் தம்பியும் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்தோம்.
நவுந்து வா.
அப்படியே கோவிலை ஓவராலாக ஒரு வீடியோ கிளிக் பண்ணேன். அந்த வீடியோ இப்போ வந்து அவங்க பார்த்துட்ருப்பீங்க. நல்லா அமைதியான பிளேஸு. தேங்காயை கட் பண்ணி பேலன்ஸ் இருக்கிறத ஆளுக்கு பாதி சாப்பிட்டோம் அங்கேயே.
ஸ்ரீரகயம் ஜோ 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 ராம்.
ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த டே இந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக போச்சு.
இது எடு.
உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதில் இதை மட்டும் எடு.
அண்ட் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் நானும் தம்பியும் ஒரு தேங்காய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கட் பண்ணோம். அந்த தேங்காய் தான் இந்த தேங்காய். இதே மாதிரி உங்களோட தேங்காய் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
एयरटेल भक्ति चैनल नंबर 674 पर सिर्फ ₹1.63 प्रतिदिन में अपने रजिस्टर्ड टेलीफोन नंबर से मिस्ड कॉल दीजिए 9154052674 पर।
And this all are the golden memories for me. And அந்த தேங்காய் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இது ஃபுல்லாக இறை தான். அந்த இறை போடவும் நல்லா செம்மையாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. தேங்காய் கூட இது கொஞ்சம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருந்துச்சு. தம்பி நல்லா லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
विश्व का रथ चलाने वाले निकल पड़े हैं पुरी के भ्रमण पर।
Thank you for வாட்சிங்.
बहन सुभद्रा और Balbhadra के संग विराजमान होंगे सभी।
Thank you for வாட்சிங்.